கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பிலே நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அவர் வியாதியஸ்தரிடத்தில் செய்த அற்புதங்களை திரளான ஜனங்கள் கண்டபடியினால் அவருக்கு பின் சென்றார்கள். இயேசு கிறிஸ்து கலிலேயா கடற்கரை பக்கம் ஓரமாக அவர் அந்த பக்கம் சென்ற பொழுது வியாதியஸ்தர்களுக்கு அவர் அற்புதங்களை செய்கிறார், குணமாக்குகிறார். இதை அவர் தன்னுடைய சீசர்கள் பார்க்கிறார்கள். ஒரு மனிதனாக இந்த மாம்ச ரூபத்திலே வந்த அற்புதமான இந்த இயேசு கிறிஸ்து எவ்வளவு அற்புதங்களை செய்கிறார். இது எதன் மூலமாக நடக்கிறது? பிதாவோடு உள்ள அந்த உறவு அவருக்கு மிகவும் ஐக்கியமாக இருப்பதனால் அவர் தேவனை நோக்கி பார்த்து ஜெபித்து செய்கிற எல்லா நேரங்களும் இந்த அற்புதங்களை செய்கிறார். தேவன் அற்புதம் செய்தது மட்டுமல்ல, தேவன் அற்புதம் செய்து தேவனை நோக்கி நன்றி சொல்கிறார். கர்த்தாவே, நீர் என்னோடு இருந்து நான் சொன்ன அந்த வார்த்தை, நான் விசுவாசிக்கிற அந்த வார்த்தை பிறப்பித்து அது சென்று அது குணமாக்குற அந்த தன்மை எனக்கு கொடுத்தீரே, அதற்காக உமக்கு கொடான கோடி நன்றி அப்பா. அவர் தேவனே, இயேசு கிறிஸ்துவே தேவனை நோக்கி நன்றி சொல்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மோடு இருக்கிறதை நீங்கள் உணரும் பொழுது அவருடைய வார்த்தைகளை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்து உங்களுடைய மனதிலே அதை எப்பொழுதும் நிறைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு கஷ்ட காலங்கள் வரும் பொழுது, ஒரு பணம் குறைவோ மற்ற ஏதோ ஒரு காரியங்களோ, தேவன் எனக்குள்ளே இருக்கிற இந்த இந்த காரியம் எம்மாத்திரம், இது நிச்சயமாக நடைபெறும், இது இது நடந்தே தீரும் என்று நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக அற்புதங்கள் நடக்குங்க. அற்புதம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த மாமிசமான நேரத்திலே இருந்த அந்த தேவன் அந்த கலிலேயா பட்டத்திலே எப்படி செய்தாரோ அதே போல சீசர்களுக்கு அவர் கற்பித்து கொடுக்கிறார். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு இப்பொழுதும் அவர் நம்மோடு உலாவுகிறதை நீங்கள் உணர்வீர்கள். எப்பொழுது அவருடைய வார்த்தையிலே நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது. அதனால்தான் தேவ வேதத்தில் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் ஒரு நாளும் கெட்டுப் போவதில்லை என்று சொல்கிறது. அதே போல நீங்களும் இந்த மாதிரி தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து அற்புதங்களை செய்ய தேவன் விரும்புகிறார். உங்கள் மூலமாக இந்த இந்த உலகத்திலே சுவிசேஷத்தை சொல்ல உங்கள் மூலமாக அவர் அவர் அந்த இந்த உலகத்தினுடைய எல்லா காரியத்தையும் பயன்படுத்த அவர் விரும்புகிறார். அவரை அவருக்கு இடம் கொடுங்கள். அற்புதம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.